பெண்ணிடம் தாலி செயினை பறித்துவிட்டு தப்பி ஓடிய கொள்ளையனை 12 மணி நேரத்தில் பிடித்த போலீசாருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ரேவதி மருத்துவமனை செல்ல மாம்பாக்கம் பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக சொகுசு காரில் வந்த மர்ம நபர் ஒருவர் தானும் மருத்துவமனை வழியாக செல்வதாக கூறி அவரை காரில் ஏறி சென்றுள்ளார். ரேவதியும் அவரை நம்பி காரில் ஏறி சென்றார். ஆனால் வழியில் அந்த நபர் திடீரென ரேவதியின் தாலி செயினை பறித்துவிட்டு ஓடும் காரிலிருந்து ரேவதியை தள்ளிவிட்டு தப்பி சென்றார். காயமடைந்த ரேவதி அருகிலிருந்த ஆட்டோ ஓட்டுநர் துணையோடு மருத்துவமனையில் சேர்ந்தார். இந்த சம்பவம் குறித்து காவல் உதவி ஆய்வாளர் சிவகுமார் நேரடியாக விசாரணையில் ஈடுபட்டு சிசிடிவி காட்சிகள் உதவியுடன் காரை ஓட்டி வந்த சிபுவை காவலர்கள் உதவியுடன் 12 மணி நேரத்திற்குள் கைது செய்தார். இந்த நிலையில் வழிப்பறி நடந்து முடிந்து 12 மணி நேரத்தில் சிறப்பாக பணியாற்றி குற்றவாளியை பிடித்த காவல் உதவி ஆய்வாளர் சிவகுமார், காவலர்கள் தமிழரசன், பாலா, இளையரசு ஆகியோருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.